காலை நேரம் இன்ப ஜெப தியானமே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து திருப்பெயரிலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கர்த்தர் தயவுள்ளவர் என்பதை நீங்கள் ருசி பார்த்தது உண்டானால். கர்த்தர் தயவுள்ளவர் என்பதை நீங்கள் ருசி பார்த்திருக்கிறீர்களா? அப்படி நீங்கள் ருசி பார்த்திருந்தால் உங்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கையாக இருக்கும், எப்படிப்பட்ட வாழ்க்கையாக இருக்கணும் என்பதற்கு மிக அழகாக இங்கே பேதுரு எழுதுகிறார். யாரெல்லாம் ஆண்டவர் தயை உள்ளவர் என்பதை ருசி பார்த்திருக்கிறார்கள். இன்று நாம் ஜீவனோடு இருப்பது அது ஆண்டவர் நமக்கு காட்டின இரக்கம். அதனால்தான் வேதம் சொல்லுகிறது, நீங்கள் நிர்மூலமாகாதிருப்பது கர்த்தருடைய கிருபை என்று சொல்லி நாம் வேதத்தில் பார்க்கிறோம். எனவே ஆண்டவர் நமக்கு கிருபை பாராட்டுகிறார். ஒவ்வொரு நாளும் அதிசயமாய் அற்புதமாய் நம்மை நடத்துவது அவருடைய கிருபை. அந்த கிருபையை, அந்த இரக்கத்தை நீங்கள் ருசி பார்த்திருக்கிறீர்களா? அப்படி பார்த்திருந்தால் நீங்கள் எப்படி இருப்பீர்கள் என்பதை இங்கே சொல்லுகிறார். முதலாவது, நீங்கள் பாவ பழக்க வழக்கங்களை, பாவ வழிகளை விட்டு விடுங்கள். கர்த்தர் தயவுள்ளவர் என்பதை நீங்கள் ருசி பார்ப்பீர்கள். பார்த்தது உண்டானால் பாவ வழக்கங்கள் உங்களிடத்திலிருந்து விடுபட வேண்டும். இரண்டாம் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் சகல துர்க்குணத்தையும் சகலவித கபடத்தையும் வஞ்சகங்களையும் பொறாமைகளும் சகலவித புறங்கூறுதலையும் ஒழித்து விடுங்கள். யாரெல்லாம் ஆண்டவரை ருசி பார்த்திருக்கிறார்களோ அவர்களிடத்திலே துர்க்குணம் இருக்காது, கபடம் இருக்காது, வஞ்சகம் இருக்காது, பொறாமை இருக்காது, புறங்கூறுதல் இருக்காது. அப்போ இதெல்லாம் யார்கிட்ட இருக்குது அப்படின்னா அவர்கள் கர்த்தரை இன்னும் ருசி பார்க்கவில்லை. எனவே கர்த்தரை ருசி பார்த்தவர்கள் பாவ வழக்கங்களை, பழக்க வழக்கங்களை விட்டு விடுவார்கள். ரெண்டாவது, பரிசுத்த வேதத்தின் மீது வாஞ்சையாயிருப்பார்கள். யாரெல்லாம் கர்த்தருடைய தயை ருசி பார்த்திருக்கிறார்களோ அவர்கள் எப்படி இருப்பார்களா? வேத வசனத்தின் மீது வாஞ்சையாக இருப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. மூன்றாம் வசனத்திலே, நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞான பாலின் மீது வாஞ்சையாயிருங்கள். அப்போ இரண்டாவது, கர்த்தர் தயவுள்ளவர் என்பதை ருசி பார்த்தவர்கள் அவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று சொன்னால், முதலாவது அவர்கள் பாவ பழக்க வழக்கங்களை அவர்கள் விட்டு விடுவார்கள். தங்களிடத்திலிருந்தே பாவங்களை ஒழித்து விடுவார்கள், தீமையை அகற்றி விடுவார்கள். ரெண்டாவது, திருவசனத்தின் மீது, ஆண்டவருடைய வார்த்தையின் மீது அவர்கள் ஆவலாய் இருப்பார்கள். அந்த வார்த்தையின் மீது அவர்கள் அளவு கடந்த அன்பு வைத்திருப்பார்கள். அந்த வார்த்தையை அதிகமாய் அவர்கள் ஆராய்ந்து பார்த்து அதன்படி நடக்கிறவர்களாக இருப்பார்கள். எனவே இரண்டாவது, ஆன்மீக உணவை அவர்கள் உட்கொள்வார்கள். முதலாவது பாவ பழக்க வழக்கங்களை விட்டு விடுவார்கள். இரண்டாவது, ஆன்மீக உணவாகிய திருவசனத்தின் மீது வாஞ்சையாய் இருப்பார்கள். மூன்றாவது, அவர்கள் எப்படி இருப்பார்கள் என்று சொன்னால், இந்த சமுதாயத்திலே அவர்கள் தனித்துவமாய் இருப்பார்கள். இந்த சமுதாயத்திலே அவர்கள் தனித்துவமாய் இருப்பார்கள். அவர்களை பார்க்கும்போது இவர்கள் கிறிஸ்துவின் அச்சு அடையாளங்களை தங்களுடைய சரீரத்திலே தரித்திருக்கிறார்கள் என்று அவர்கள் கண்டுகொள்ளும் விதமாக அவருடைய வாழ்க்கை இருக்கும். அங்கே சொல்லப்படுகிறது 5ஆம் வசனத்திலே, ஜீவனுள்ள கற்களைப் போல ஆவிக்குரிய மாளிகையாகவும் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனுக்கு பிரியமான ஆவிக்கேற்ற பலிகளை செலுத்தும்படிக்கு பரிசுத்த ஆசாரிய கூட்டமாகவும் கட்டப்பட்டு வருகிறீர்கள். உலகத்தாரை போல அல்ல, பிரித்தெடுக்கப்பட்ட மக்களைப் போல உங்கள் நடவடிக்கைகள், உங்களுடைய வாழ்க்கை முறைகள் உலகத்தாருடைய வாழ்க்கை முறையைப் போல அல்ல, தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை முறையைப் போல வித்தியாசமானதாக, ஒரு தனித்துவமாக காணப்படும் என்று சொல்லுகிறார். எனவே அருமையானவர்களே, நீங்கள் கர்த்தர் தயவுள்ளவர் என்பதை ருசி பார்த்திருக்கிறீர்களா? அப்படி பார்த்திருந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் முதலாவது பாவ பழக்க வழக்கங்கள், பாவமான காரியங்கள் எல்லாவற்றையும் நீங்கள் தூக்கி போடுங்கள். ரெண்டாவது, வேத வசனத்தின் மீது வாஞ்சையாயிருங்கள். அனுதினமும் வாசித்து அதை ஆராய்ந்து அதை கைக்கொள்ளுங்கள். மூன்றாவது, இந்த சமுதாயத்திலே தனித்துவமாய் காணப்படுங்கள். பவுலடியார் சொன்னது போல, கிறிஸ்துவின் அச்சு அடையாளங்களை என்னுடைய சரீரத்திலே தரித்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அதே போல நல்ல கிறிஸ்தவர்களாக வாழுங்கள். கிறிஸ்துவுடைய நாமத்தை மேம்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.